அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு சம்பவத்தை நான் பேசணும். ரெண்டு சம்பவம் மீன் ரொம்ப கஷ்டமான சம்பவம் தான் ரெண்டுமே. அந்த அனுபவத்தை நம்ம பகிராமல் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த தவறுகள் என்பது தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். அப்படிங்கிறக்காண்டி நம்ம அதை பேசிடணும்னு நினைக்கிறேன். தகவல் பெறு உரிமை சட்டத்தில் 2J அப்படிங்கிற ஒரு பிரிவு இருக்குது. அந்த பிரிவை பயன்படுத்தி எந்த ஒரு அரசு அலுவலகத்தையும் நம்ம ஆய்வு செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். எண்ணற்ற உறவுகள் RTI பதிவு பண்ணுற உறவுகள், கிராம ஊராட்சி அலுவலகம், விஓ அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், பிடிஓ அலுவலகம், இப்படி பல இபி அலுவலகங்களை வந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அது சம்மந்தமான தகவல்களை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். அதுலேயும் நம்மை சார்ந்த தம்பிங்க, நம்ம டீமில் இருக்கக்கூடியவங்க நிறைய ஆய்வு பண்ணுவாங்க. ஜான் பிரிட்டோ, லோகநாதன், கலாம் கார்த்தி, நம்ம கந்தசாமி அண்ணன், இப்படி பல உறவுகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்காங்க. மாதத்தில் ஒரு 2 அலுவலகங்களை எப்படியாவது ஆய்வு பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி ஆய்வு பண்ணுற விஷயங்களை நம்ம வந்து பொது வழியில் பகிரும்போது அதை பார்த்துட்டு ஒரு சில உறவுகள் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, எங்கள் ஊருக்கு நீங்கள் ஆய்வுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவீங்களா, நாங்கள் RTI மனு பண்ணியிருக்கோம், எங்களுக்கு வந்து கள ஆய்வுக்கு கிடச்சிருக்கு, தயவுசெய்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு நிறைய பேர் கூப்பிட்றது வழக்கமாக வச்சுருக்கீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர் எப்படி நாங்கள் ஆய்வுக்கு மனு போடுறது அப்படின்னு நீங்கள் கேட்கும்போது அதை சொல்லிக் கொடுக்குறோம். ஆய்வுக்கு மனு போடுற வரைக்கும் நாங்கள் மனு போடுறதுக்கு எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுவிட்டு ஆய்வு வந்ததுக்கப்புறம் தயவுசெய்து நீங்கள் என்ன வழிகாட்டுனீங்க, நீங்களே வந்து அதை ஆய்வு பண்ணி கொடுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ ஆய்வு பண்ணுறதுக்கு வர்றது என்பது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதாவது இப்போ நாங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கோம். ஒரு சில தம்பிங்க புதுக்கோட்டையில் இருக்காங்க, ஒரு சில தம்பிங்க சிவகங்கையில் இருக்காங்க. இப்போ எங்கெங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்தில் ஆய்வுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி இவங்க வந்தால் தேவைன்னு சொல்லி கூப்பிட்றீங்க அப்படின்னா வர்றதை பற்றி எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாம் அவங்கவுங்க சொந்த வேலை அதெல்லாம் விட்டுவிட்டு தான் வந்து இந்த சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு நம்ம தம்பிங்க ஓடிட்டுருக்குறாங்க. அதுலேயும் குறிப்பாக நம்ம ஒரு விஷயத்த சொல்லிட்டோம், இதை போய் செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டா அதுக்கு இசைந்து நம்ம தம்பிங்க செய்கிறாங்க அப்படிங்கிற போது உண்மையிலேயே நம்மளுடைய பேச்சுக்கு மரியாதை கொடுக்குறாங்க அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டுருக்கேன் நான். ஆனால் ஒரு சில நிகழ்வுகள் ஒரு மிகப்பெரிய ஒரு கசப்புகளை ஏற்படுத்துகிற விதமாக இருக்கிறது. அதை தான் நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உறவுகள் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவை நான் பதிகிறேன். உங்களுக்கு 2J வந்து கிடச்சிருச்சு, நீங்கள் ஆய்வு பண்ண தெரியலை, ஆய்வுக்கு ஒருத்தரை கூப்பிட்றீங்க அப்படின்னா அது எங்கள் டீமை சார்ந்தவங்களை மட்டும் இல்லை, நீங்கள் யாரை சமூக ஆர்வலர்களை கூப்பிட்டாலும் சரி அவங்க சூழ்நிலையை நீங்கள் கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். அவங்க வந்து உண்மையிலே வெளியூர்லேருந்து வராங்களா, எத்தனை மணிக்கு இங்கே உங்கள் ஊருக்கு வர்றாங்க, அவங்கள கரெக்டாக தாமதிக்காமல் கரெக்டாக வந்து அவங்கள வெயிட் பண்ண வைக்காமல் அவங்கள போய் பிக்கப் பண்ணணும். காலையில் 9 மணிக்கெல்லாம் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில் கேட்கணும். நீங்கள் எத்தனை மணிக்கு சாப்பிடுவீங்க, காலைல சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டு வந்தீங்களா, இல்லை இப்போ சாப்பிடுவோமா, இந்த உபசரணை. அதே மாதிரி நீங்கள் குளிச்சிங்களா, ட்ரெஸ் மாற்றினீங்களா, இந்த உபசரணையெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்யணும். இதை ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதாபிமான தரப்பில் செய்யணும். சமூக ஆர்வலர் தானே, இவங்க சமூகத்துக்காக வேலை செய்ய வருவாங்க, அதனால் எப்படி வேணாலும் இவங்க வந்து வேலை செஞ்சுக்குவாங்க, சொந்த பணத்தை போட்டு வந்து இவங்க வாட்டில் வேலை பார்த்துட்டு போவாங்க, இவங்க சமூகத்துக்காக எழுதி கொடுக்கப்பட்ட நபர்கள் நினச்சி அந்த மாதிரி தயவுசெய்து நீங்கள் எதையுமே கவனிக்காமல் விட்டுறக்கூடாது. ஏன்னா ரெண்டு சம்பவங்கள் நிகழ்ந்தேறியது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம டீமை சார்ந்தவங்க ஒருத்தர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி வாங்க பிரச்சாரத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கூப்பிட்டுருந்தார். அப்போ நான் தம்பிங்கெல்லாம் சொன்னாங்க, அண்ணே நாங்கள் போய் அவங்க சப்போர்ட் பண்ணவா அப்படின்னு கேட்டாங்க. நான் சரி அந்த நபர்கிட்ட பேசுகிறேன், எங்கே அந்த மாதிரி வர்றோன்னு சொல்கிறாங்க, என்னென்னா வர சொல்லுங்கள், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் என்ன தேவையோ அதெல்லாம் நான் பார்த்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர சொன்னார். உண்மையிலே நம்ம தம்பிங்க போய் அவங்களுக்கு நான் மாவட்டம் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. அங்கே போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உண்மையிலே 2 நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டாங்க. தங்குறதுக்கு சரியான இடம் இல்லை, குளிக்கிறதுக்கு சரியான வசதி இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களான்னு கேட்கக்கூட அங்கே ஆள் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலே 2 நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதுலேயும் குறிப்பாக நம்ம பசீர் ஐயா அவர்லாம் வந்து மூத்த குடிமகன். அவர் அந்த இடத்துக்கு போயிட்டு அவர் உண்மையிலே கரெக்டாக நேரத்துக்கு சாப்பிடணும், அந்த ப்ரெஷர் மாத்திரை போடணும். அவர்லாம் எதுக்கு போகிறாருன்னா உண்மையிலே இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாதான்னு நினச்சி ஒரு போகக்கூடிய ஒரு பெரிய மனுஷன். ஸோ அவருக்கு நம்ம கண்டிப்பாக ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த இடத்துல பண்ணியிருக்கணும். ஆனால் அதை பண்ணலைங்கிற போது ரொம்ப சங்கடப்பட்டு வருத்தத்தோடு வந்து சொன்னாங்க, அண்ணே இந்த மாதிரி உண்மையிலே இந்த பயணம் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியது. உண்மையிலே நம்ம இந்த சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சி தான் நாங்கள் போனோம். ஆனால் இந்த மாதிரி சிக்கல்களை நான் சந்திச்சேன்னு சொல்லும்போது ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்டா தம்பிங்களை போச்சோன்னோம் அப்படிங்கிற மாதிரி உண்மையிலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இனி இது ஒரு பாடம், இனிமேல் நம்ம இந்த தம்பிங்களை வந்து நம்ம அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு அனுபவத்தை கற்றுக்கணும். இது ரொம்ப கசப்பான ஒரு அனுபவம். அதே மாதிரி இன்னொரு சம்பவம் பார்த்திங்கன்னா, ஒரு மாவட்டம், அந்த மாவட்டம் பேரை நான் சொல்ல விரும்பலை. அந்த மாவட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உண்மையிலே வாங்க, எங்களுக்கு கலாய்வு வந்து எங்கள் கிராம ஊராட்சி கலாய்வு செய்ய அனுமதி கொடுத்தாங்க, நீங்கள் வந்து அதை கலாய்வு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள்ட்டையும் அவங்க ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள், முருகேசன்ட்ட சொல்லுங்கள், அப்போ தான் அவங்க டீம் வந்து வர சொல்லுவாங்கன்னு சொல்லும்போது நம்ம தம்பிகள்கிட்ட சொல்கிறேன். நானும் ஜான் பிரிட்டோ லோகநாதன் தம்பிகள்கிட்ட பேசுகிறேன். தம்பி இந்த மாதிரி கலாய்வு கூப்பிட்றாங்க போகிறீங்களா? தம்பி வந்து வீட்டிலலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்கண்ணே, நான் போக முடியாதுங்கிற மாதிரிலாம் சொன்னேன். அப்போ இல்லைப்பா நம்மகிட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, நம்ம போய் தான் ஆகணுங்கிற மாதிரி நான் சொன்னோடனே சரி நான் போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படி போன இடத்துல நடந்த நிகழ்வுகளை ரொம்ப பகிர்ந்து கொள்ளும்போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அவங்க வந்து 9 மணிக்கெல்லாம் இங்கே பேருந்து நிலையத்தை போயிட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேருந்து நிலையத்திலே காக்க வச்சுருக்காங்க. பிக்கப் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அது ஒரு விஷயம் இருந்தாலும் உணவு பிரச்சனை இல்லை, அது எதை வேணாலும் நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தாலும் கூட அதை கரெக்டாக அவங்கள பிக்கப் பண்ணி கரெக்டாக வந்து ஊருக்கு வந்து அவங்கள சென்ட் பண்ணி வர வரைக்கும் கரெக்டாக செய்யணும். அப்போ சாயந்தரம் வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களை நாங்கள் காரில் கொண்டாந்து விட்டுறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சாயந்தரம் 5 மணி ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இல்லை காரில் நாங்கள் வர முடியாது, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லும்போது உண்மையிலே அங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் திரும்ப நம்ம ஊர் பக்கம் வரணும்னா பஸ்ஸும் கொஞ்சம் பிரச்சனையான ஏரியா அந்த ஏரியா. அப்படிங்கிறப்ப தான் இங்கே லோக்கலில் பஸ் ஏறும்போது சரியான கூட்டம். அங்கே கூட்டத்துக்கு மத்தியில் தம்பி என்ன லோகநாதன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐடியில் வேலை பார்க்குறவர். அவர் கரெக்டாக 5 மணிக்கெல்லாம் லேப்டாப் வந்து ஓப்பன் பண்ணி அவர் உண்மையிலே அந்த பணி செய்யணும். அது ஐடியில் வேலை பார்க்குறோம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த கூட்டத்தின் மத்தியில் லேப்டாப் எங்கே ஆன் பண்ணுறது, எப்படி நிற்கிறது, ஸோ ரொம்ப சிரமப்பட்டு கூட்டத்தில் வந்து மறுபடியும் இறங்கி அங்கேருந்து 2 மணி நேரம் ஒரு பேருந்து நிலையத்தில் காத்திருந்து இரவு 9:45க்கு நான் ஃபோன் அடிக்கிறேன். அப்பவும் சொல்கிறாங்க, அண்ணே நான் வந்து இந்த பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் நின்றுக்கிட்டு இருக்கேனே அப்படின்னு சொல்கிறாங்க 2 பேரும். அப்போ பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் நீங்கள் எப்போ தொண்டி வந்து சேர போகிறீங்க அப்படின்னு கேட்டால், அண்ணே என்னென்ன பண்ணுறது, இந்த மாதிரி ஆயிடுச்சு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே எனக்கு ரொம்ப வருத்தமும் கஷ்டமும் ஆகிப்போச்சு.
இனிமே வந்து அப்போ தொண்டியில் இருக்கக்கூடிய தம்பி ஒருத்தர் லாயர் இருக்கார், அவருக்கு ஃபோன் அடித்து தம்பி ஆஃபீஸை திறந்து போடுப்பா, நான் தம்பி வராங்க தங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு கால் பண்ணுவேன். இல்லைண்ணே நான் ஆஃபீஸை கூட்டிகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறேன். அப்போ இரவு நேரத்தில் அவங்க எங்கே தங்குவானுங்க அப்படின்னு ரொம்ப மன உளைச்சல், நானும் பயங்கர மன உளைச்சல் ஆகிட்டேன். அப்போ அங்கே பஸ் ஸ்டாண்டில் வண்டி கிடக்கு, அதை எப்படியா நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுறோம். அவங்க வீட்டுக்கு வந்து சேரும்போது 1 மணி நைட்டு. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து அங்கே, ஏன்னா ஒருத்தரை நம்பி நம்ம வந்து அனுப்புகிறோம், அவங்க வந்து திரும்ப பிக்கப் பண்ணி கரெக்டாக கொண்டு வந்து உங்களை வீட்டில் அந்த பசங்களை சேர்த்துறோம் அப்படின்னு சொன்ன வார்த்தையை நம்பி தான் நம்ம அந்த இடத்துக்கு நம்ம அனுப்பும்போது அந்த இடத்துல இந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்படும் போது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, கசப்பாயிடுச்சு. இப்போ அவங்க தொடர்ச்சியாக வந்து நம்மளை வந்து இன்னொரு ஆய்வு இருக்குது நீங்கள் வாங்கன்னு சொன்னாலும் நம்ம அந்த அழைப்புகளை ஏற்கவே இல்லை, உண்மையிலே நிராகரிச்சாச்சு. அந்த அழைப்புகளை நம்ம தேவையே கிடையாது, அப்படிப்பட்ட நபர்களுடைய பழக்கமே நமக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு சமூக ஆர்வலர்களை பயன்படுத்துவது என்பது உண்மையிலே இன்றைக்கி ரொம்ப கஷ்டம். ஏன்னா வந்து அவங்க வேலையை விட்டுட்டு எல்லாத்தையும் வந்து ஒருத்தரை வந்து நம்ம கூப்பிடுங்கிறத கூப்பிட்டு அவங்க வர்றதே பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது அவங்கள எப்படி வந்து நம்ம சரியாக அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்களுக்கு சரியாக நம்ம வந்து பிக்கப் பண்ணி அவங்கள ட்ராப் பண்ணி ஸோ அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கணும். பணம் காசுங்கிறது ரெண்டாவது பிரச்சனைங்க. பணம் காசு யார்கிட்டையும் வரும் போகும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. மனிதன் மனிதனை உபசரிக்கணும், கரெக்டான ஒரு சொல்லுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும் இல்லையா? ஸோ இந்த ஒரு நிகழ்வுகள் என்பது எங்களுக்கு ரொம்ப கசப்பை தந்ததுனால இந்த 2J ஆய்வுக்கு யார் கூப்பிட்டாலும் இல்லைங்க நாங்கள் வரலை அப்படிங்கிற மனநிலைக்கு நாங்கள் தம்பிகள்கிட்ட தம்பி இந்த மாதிரி 2J கேட்டிருக்காங்க போகிறீங்களா அப்படின்னா ஐயோ நாங்கள் போகலனே அப்படின்றாங்க. ஸோ இது பாருங்கள் எவ்வளோ ஒரு பின்னடைவை நோக்கி நகர்த்திடுச்சு அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நம்ம தேனி மாவட்டத்தில் இருக்கிற குரங்கணி பகுதிகளில் நம்ம தம்பிங்க வந்து கலாய்க்கு போகிறாங்க. ரொம்ப அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப இல்லாதப்பட்ட மக்கள், நம்ம குமாராக இருக்கட்டும், நம்ம நாச்சானா இருக்கட்டும், ரொம்ப இல்லாதப்பட்ட மக்கள். ஆனால் உபசரிப்புங்கிறது உண்மையிலே அவங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவு நம்ம குறிஞ்சி மணி என்ன, ஸோ இவங்கெல்லாம் வந்து உண்மையிலே ரொம்ப சப்போர்ட் பண்ணி நம்ம தம்பிங்களை வந்து அப்படி பார்த்துக்குவாங்க. அவங்க இல்லாதப்பட்ட மக்களாக இருந்தாலும் உண்மையிலே வரக்கூடிய நபர்களை உபசரிக்கிறதுல நம்பர் 1ஆக இருக்காங்க. இப்படி இருந்தால் தான் அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக போய் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு தோணும். அதேமாதிரி நம்ம அண்ணன் சித்திரை செல்வன் பழனி ஏரியாவுக்கு கலாய்வு சொன்னால் நம்ம முதல்ல நம்ம ஆளுக்கு ரெடியாக நிற்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு அங்கே வந்து அண்ணன் உபசரிப்பும் சரி, அவங்கள பார்த்துக்கிறதும் சரி, அவ்வளோ சூப்பராக வந்து நடத்துவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து சமூக ஆர்வலர்கள் நீங்கள் ஒரு இடத்துக்கு அழைக்கிறீங்க, அவங்கள கூப்பிட்றீங்க, ஒரு மீட்டிங் கூப்பிட்றீங்க, இல்லை ஏதோ ஒரு பொதுச்சேவை கூப்பிட்றீங்க, இல்லை ஏதோ ஒரு போராட்டத்துக்கு கூப்பிட்றீங்கிற போது உண்மையிலே அவங்கள சரியாக நீங்கள் வந்து நடத்துங்க. அவங்க இந்த சமூகத்துக்காக நேர்ந்து விடப்பட்டதானே, வருவாங்க போவாங்க, எப்போ வேணாலும் கூப்பிட்டுக்குவோம், எப்போ வேணாலும் வச்சுக்கிறோம் சொன்னால் அது உண்மையிலே அவங்களுக்கு பின்னடைவு தந்துருமே தவிர அது ஒரு உந்துதல் சக்தியை கொடுக்காது. இது ஒரு அனுபவம் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அதனால் நீங்கள் 2J போட்டு நீங்கள் ஆய்வுக்கு நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு யாரையாவது நீங்கள் கூப்பிட்றீங்கன்னா உண்மையிலே சரியாக ரெஸ்பெக்ட் பண்ணி அவங்கள வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. தகவல் பெறு உரிமை சட்டத்தில் 2Jயில் கலாய்வு பண்ணுறதுக்கு நீங்களே கற்றுக்குறீங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு 4-5 பேருக்கு வந்து போய் ஆய்வு செய்யறதுக்கு உதவி செஞ்சீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறோம். ஸோ இந்த வீடியோ என்பது ரொம்ப மன வருத்தத்தோடு பதிவிடுகிறோம். இது போன்ற சம்பவங்கள் நீ யாருக்குமே, எங்களுக்கு மட்டும் இல்லை, இந்த சமூக ஆர்வலர் யாருக்குமே வந்து யாரும் செய்து விடாதீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.